ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எறா கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான காம்பினேஷனுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் பொரிஞ்சதுமே நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்ச, சாப் பண்ணி வச்ச ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு வரனால சாப்பரில் தாங்க போட்டு டக்குன்னு எடுத்துடுவேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா வதங்கின பிறகு காரத்துக்கு ஏற்ப 2 பச்சை மிளகா, நான் குழந்தை சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக தான் போடுவேன். உங்கள் வீட்டில் எப்படின்னு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரா ஸ்மெல் போனதுமே 2 பழமாக தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து வதங்கியிருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 2 செகண்ட் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைம்லேயே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த எறாவை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எறாவில் நிறைய தண்ணி வரும், அதனால தான் நம்ம இந்த டைம்லேயே ஆட் பண்ணணும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ எறாவை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சுடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்ட்டு. இதனால தான் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குறப்பவே இதையும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், அந்த நீச்சு ஸ்மெல் போகிறதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூனுங்க.
உங்களுக்கு வேணும்னா தனியாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணனால அதெல்லாம் இதிலே போட்டு அரைச்சிருப்பேன்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ அதனால் எதுவும் தனியாத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கல.
இப்போ இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாலே கொஞ்சம் நேரம் எறா பாயில் ஆகட்டும்.
இப்போ நல்லா கிளறி விட்டுங்க. இந்த ஸ்பைசஸ்லேயே இது வந்து நல்லா எறா வந்து சுருண்டு வரட்டும்.
தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள்.
மூடி போட்டு வேக வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வெந்த பிறகு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டுருக்கு.
நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமே. ஸோ இந்த டைமில் வந்து உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணுமா இல்லை லைட்டாக தண்ணி லிக்விட் கிரேவியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
கிரேவியாக வேணுமா இல்லை உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க.
தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வச்சு வேக விட்டுடுங்க.
நல்லா கொதித்து எறா வேகட்டும்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ வந்து திறந்து பாருங்கள். 2 மினிட்ஸ் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து.
பாருங்கள் எண்ணெல்லாம் பிரிஞ்சு எந்த அளவுக்கு வெந்திருக்கு. கம்ம கம்மன் ஸ்மெல்லுங்க.
இப்போ இந்த டைமில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க.
அந்த இஞ்சி பூண்டு எறா வெந்த அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க.
கொத்தமல்லி ஆட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான எறா gravy ready.
இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
Okay friends, subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான எறா gravy ready.
Thanks for வாட்சிங். நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.
Okay friends, subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.